ஒன்பது கிரக ரகசியங்கள். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக உள்ளது? நன்மைகளும் சவால்களும். நண்பர்களே, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் இயங்குவது இந்த ஒன்பது கிரகங்களால தான். உங்க ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகமும் ஒரு வேலையை கையில வச்சிருக்கு. உங்க அப்பா, அம்மா, படிப்பு, தொழில், ஆரோக்கியம், காதல், கல்யாணம்னு உங்க வாழ்க்கையோட மொத்த கதையும் இந்த கிரகங்களோட காரகத்துவங்களை பொறுத்து தான் இருக்கு. ஆனா இந்த ஒன்பது கிரகங்களும் உங்க வாழ்க்கையில என்னென்ன நன்மைகளையும் சவால்களையும் கொடுக்கும்னு தெரிஞ்சா வாழ்க்கையில பாதி பிரச்சனைகளை நீங்க ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். வாங்க, சக்தி வாய்ந்த நவகிரகங்களின் ரகசியங்களை பார்க்கலாம். சூரியன் முக்கிய காரகத்துவம் ஆத்மகாரகன், தந்தை, அதிகாரம், அரசாங்கம், தலைமை பதவி, பதவி, புகழ். பலமானால் கிடைக்கும் நன்மைகள்: தலைமை பண்பு மேலோங்கும், அரசு ஆதரவு, நிர்வாகத் திறமை, உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், தந்தையின் ஆசிர்வாதம். பலவீனமானால் ஏற்படும் விளைவுகள்: அதிகாரம் இல்லாத நிலை, அரசு வழியில் தடை, அப்பாவின் ஆரோக்கிய குறைபாடு, கண் மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள். சந்திரன் முக்கிய காரகத்துவம் மனோகாரகன், தாய், மனம், மன அமைதி, நீர், திரவம், கற்பனை சக்தி, பயணம். பலமானால் கிடைக்கும் நன்மைகள்: மனம் அமைதியுடன் காணப்படும், அலையும் யோகம், தாயின் பாசம், கற்பனை சக்தி மூலம் கலைகளில் வெற்றி, நல்ல உறக்கம், வசீகர தோற்றம். பலவீனமானால் ஏற்படும் விளைவுகள்: மனக்குழப்பம், தெளிவின்மை, மனச்சோர்வு, சளி, நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், தாயின் ஆரோக்கியத்தில் பாதிப்பு. செவ்வாய் முக்கிய காரகத்துவம் பூமிகாரகன், தைரியம், சகோதரன், வீரம், வேகம், வீடு, நிலம், ரத்தம். பலமானால் கிடைக்கும் நன்மைகள்: துணிச்சல், வீரம், நிலம், வீடு சேர்க்கை, சண்டை சச்சரவுகளை சமாளிக்கும் திறன், சகோதர ஒற்றுமை, காவல், இராணுவம் போன்ற துறைகளில் வெற்றி. பலவீனமானால் ஏற்படும் விளைவுகள்: கோபம், ஆக்ரோஷம் அதிகம், இரத்தம், விபத்து, காயம், அறுவை சிகிச்சை, நிலம் வீடு வாங்குவதில் தடை, சகோதரர்களுடன் பகை. புதன் முக்கிய காரகத்துவம் வித்யாகாரகன், புத்தி, கல்வி, பேச்சுத்திறன், வியாபாரம், மாமா, நரம்பு மண்டலம். பலமானால் கிடைக்கும் நன்மைகள்: சாதுரியமான பேச்சு, சிறந்த கல்வி அறிவு, வேகமான புத்திசாலித்தனம், கணிதம், பத்திரிகை, எழுத்துத்துறையில் வெற்றி, சிறந்த வியாபாரம். பலவீனமானால் ஏற்படும் விளைவுகள்: மந்த புத்தி, தடுமாற்றமான பேச்சு, அதாவது திக்குவாய், ஞாபகமறதி, நரம்பு தளர்ச்சி, கல்வியில் தடை, தோல்வி.
குரு, அதாவது வியாழன். முக்கிய காரகத்துவம் தனகாரகன், புத்திரகாரகன், ஞானம், செல்வம், மங்கள நிகழ்வுகள், குழந்தைகள், தெய்வீக நம்பிக்கை. பலமானால் கிடைக்கும் நன்மைகள் அதிர்ஷ்டம், திடீர் தனவரவு, நல்ல குழந்தைகள், திருமணம், ஆன்மீக ஞானம், புகழ், செல்வாக்கு, ஆசிரியராகும் வாய்ப்பு. பலவீனமானால் ஏற்படும் விளைவுகள் பணப்பற்றாக்குறை, கடன், குழந்தை பாக்கியம் தாமதம், ஞானமின்மை, வயிறு கல்லீரல் கோளாறு, எதிலும் திருப்தியின்மை. சுக்கிரன். முக்கிய காரகத்துவம் களத்திரக்காரகன், சுககாரகன், காதல், கலை, ஆடம்பரம், வாகனம், திருமணம், மனைவி ஆண்களுக்கு. பலமானால் கிடைக்கும் நன்மைகள் அழகு, கவர்ச்சி, மனைவி மற்றும் காதல் மூலம் இன்பம், வாகன யோகம், வீடு ஆடம்பரமான வாழ்க்கை, சினிமா, கலைகளில் வெற்றி. பலவீனமானால் ஏற்படும் விளைவுகள் காதல் தோல்வி, திருமண தடை, கணவன் மனைவி பிரச்சனை, சுகமின்மை, ஆடம்பர மோகம், தோல் மற்றும் சிறுநீரக நோய்கள். சனி. முக்கிய காரகத்துவம் கர்மகாரகன், ஆயுள், உழைப்பு, நீதி, தாமதம், துறவு, மூத்த சகோதரர், வாதநோய். பலமானால் கிடைக்கும் நன்மைகள் கடின உழைப்புக்கான வெற்றி, நீண்ட ஆயுள், பொறுமை, நிதானம், யோகம், அரசியல் வெற்றி, பாரம்பரிய தொழில் மூலம் முன்னேற்றம். பலவீனமானால் ஏற்படும் விளைவுகள் சோம்பல், தாமதம், வாழ்க்கையில் தடை, வறுமை, கடுமையான உழைப்புக்கு பலனில்லாமை, வாதநோய், எலும்பு தசை பிரச்சனைகள். ராகு. முக்கிய காரகத்துவம் போககாரகன், வெளிநாடு, வேற்றுமொழி, சூட்சுமம், மாயை, அதீத ஆசை. பலமானால் கிடைக்கும் நன்மைகள் எதிர்பாராத வெற்றி, வெளிநாடு மற்றும் வேற்று மாநில தொடர்பு, நவீன விஞ்ஞானத்தில் ஈடுபாடு, சவால் நிறைந்த விஷயங்களில் வெற்றி, திடீர் ராஜயோகம். பலவீனமானால் ஏற்படும் விளைவுகள் அதீத ஆசை, தவறான நட்பு, வஞ்சகம், சூது, மனநோய், பில்லி சூனியம் போன்ற பயம், வாழ்க்கையில் மாயை. கேது. முக்கிய காரகத்துவம் ஞானகாரகன், மோக்ஷகாரகன், ஆன்மீகம், துறவு, ஆராய்ச்சி, ஜோதிடம், தாத்தா பாட்டி. பலமானால் கிடைக்கும் நன்மைகள் ஞானம், தியானம், மோக்ஷம், ஆன்மீகத்தில் ஈடுபாடு, ஆராய்ச்சி துறையில் வெற்றி, ஜோதிட அறிவு, அன்பான தாத்தா பாட்டியின் ஆதரவு. பலவீனமானால் ஏற்படும் விளைவுகள் பற்று அற்ற நிலை, மனவெறுப்பு, விரக்தி, அலைச்சல், உடல் பாகங்களில் சேதம், அதாவது கை கால், பிடிவாத குணம்.
நண்பர்களே, நவக்கிரகங்கள் உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல உட்கார்ந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையில எந்த பக்கம் பலமா இருக்கு, எந்த பக்கம் பலவீனமா இருக்குன்னு ஈஸியா புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல குரு பலமா இருந்தா நீங்க நிதி விஷயத்துல தைரியமா இருக்கலாம். சனி பலமா இருந்தா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்குவீங்க. இந்த கிரக காரகத்துவங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில வர்ற சவால்களை தைரியமா எதிர்கொள்ள வாழ்த்துக்கள். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த ரகசியங்களை உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.